ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நலவாரிய கார்டு போட்டுட்டீங்க, அப்ரூவல் ஆயிடுச்சு, எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நலவாரியத்தில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணோன்னே உங்களுக்கு கீழே நிறைய கிளாரிஃபிகேஷன் வந்திருக்கும். அதெல்லாமே நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ரீசப்மிட் கொடுத்து போட்டிருப்பீங்க. உங்களுக்கு கடைசியாக வந்து கார்டு வந்து ஓகே ஆகிருக்கும். கார்டு வந்து ஓகே ஆச்சு அப்படின்னா நமக்கு எப்படி இங்கே காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணும்போது அப்ரூவ்ட் அப்படின்னு சொல்லி காட்டும். சரிங்களா? இந்த அப்ரூவ் ஆன கார்டை நம்ம எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். கார்டு வந்து அப்ரூவல் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மெசேஜ் வரும். அந்த மெசேஜ்லேயே அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பாஸ்வேர்டும் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதில் என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் பாஸ்வேர்டும் போட்டால் நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். உங்களுக்கு உங்கள் மொபைலுக்கு என்ன மெசேஜ் வரும்னு பாருங்கள். பதிவிற்கான தங்களது விண்ணப்பம் ஒப்புதல் அளிக்கப்பட்டது, தங்கள் பதிவேன்னு சொல்லிட்டு உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அவங்களே லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களோட கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்புறம் பாஸ்வேர்டு என்ன போடணும் அப்படின்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கடவு சொல்லாக வந்து பயன்படுத்திக்கலாம். Date, month, year. Okay, இப்படி உங்களுக்கு டேட்டு, மந்த்து, இயர் போட்டு ஓகே ஆகலை அப்படின்னா எப்படி வந்து வேறு பாஸ்வேர்ட் போடுறதுன்னு நான் சொல்கிறேன். இந்த வெப்சைட் வழியாகவும் நீங்கள் உள்ளே போய்க்கலாம். இல்லை அப்படின்னா கூகுளில் போய்ட்டு எப்படி வந்து நம்ம நலவாரி அப்ளிகேஷனுக்குள்ளே போகிறதுன்னு பார்க்கலாம். வெப்சைட் நேம் என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். ஒவ்வொரு டைமும் நான் வந்து சொல்லும் போதும் கூகுளில் போய்ட்டு சொல்லிட்டு தான் இருக்கேன். Tamil Nadu unorganised worker welfare board. இதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா கீழே ஒரு பேஜ் வந்து காட்டும். அந்த அந்த கீழே இருக்க இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ்க்குள்ளே வந்து போகும். இந்த மாதிரி நமக்கு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் அந்த அப்ரூவ் ஆன கார்டை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா யூசர் நேமும் பாஸ்வேர்டும் இந்த இடத்துல போட சொல்கிறாங்க. நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த யூசர் நேமு அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட். சரிங்களா? ஓகே, அந்த யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கேட்கும் அப்படின்னா நம்ம வந்து கார்டு வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து தெரில, நான் வேறு பாஸ்வேர்டு மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல ஃபர்கெட் பாஸ்வேர்டு இருக்கு இல்லையா, கடவு சொல், இதை கொடுத்துட்டு இதை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இந்த இடத்துல டைப் பண்ணணும். நெக்ஸ்ட்டு என்ன மொபைல் நம்பர் வந்து அட்டை போடும்போது கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு சென்டி சென்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து போகும். அந்த ஓடிபி போட்டு நீங்கள் இங்கே என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன இங்கே காட்டும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து உங்கள் ஃபோனுக்கு மெசேஜாக வந்து போயிடும். நீங்கள் அந்த பாஸ்வேர்டு எடுத்துகிட்டு வந்து போட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா லாகின் பண்ணி உள்ளே போய் நம்ம கார்டு வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா யூசர் நேமும் வந்த பாஸ்வேர்டையும் டைப் பண்ணி நான் லாகின் பண்ண போகிறேன்.
இந்த பிளேஸில் நான் யூசர் நேமும் பாஸ்வேர்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணிவிட்டு நான் லாகின் பண்ணி உள்ளே போகிறேன். உள்ளே போனேன் அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு டவுன்லோடுன்ற ஆப்ஷன் வந்து காட்டும். இந்த டவுன்லோட் ஆப்ஷனை நம்ம டவுன்லோட் பண்ணோம்னா நமக்கு கார்டு வந்து டவுன்லோட் ஆகிடும். உங்களுக்கு டவுன்லோட் ஆன கார்டு வந்து எப்படி காட்டும் அப்படின்னா இப்படி தான் வந்து நமக்கு கார்டு வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா லேமினேஷன் போட்டு வச்சுக்கலாம். நான் நீங்கள் நிறைய பர்பஸ்க்காக இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பசங்க scholarship படிக்கிறாங்கன்னா scholarship அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த கார்டு தேவை. இல்லை ஏதாவது லோன் வாங்குறீங்கனாலும் கண்டிப்பாக இது தேவை. அதாவது திருமண உதவித்தொகை அப்ளை பண்ணுறீங்கனாலும் இந்த கார்டு மூலிமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மகப்பேறு உதவித்தொகைக்கும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த கார்டு இந்த கார்டுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. இப்போ இதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் உங்களோட ஹஸ்பண்ட் நேமு, அதுக்கப்புறம் என்றைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க அந்த டேட் கொடுத்துருப்பாங்க. ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரினியூவல் பண்ணும் கார்டை, அந்த டேட்டும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபைவ் இயர்ஸ் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கார்டு வந்து ரினியூ பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கீழே யார் உங்களுக்கு கார்டு கொடுத்தாங்களோ அவங்க சைன் போட்டிருப்பாங்க. இங்கே வந்து உங்கள் சைன் இருக்கும். சரிங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து கார்டு வந்து டவுன்லோட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.